ஆரம்பிக்கலாங்களா?
இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வந்து கைதி பார்ட் 2 படத்தை பத்தி அப்டேட் கொடுத்திருக்காரு. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அண்ட் நடிகர் karthi காம்போல உருவான கைதி படம் வந்து 2019ல ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு ஃபேன்ஸ் மத்தியில நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. இதுக்கு அப்புறமா இந்த படத்தோட பார்ட் 2 வந்து எப்படா எடுப்பாங்கன்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவங்களுக்கு அடுத்தடுத்து ப்ரூஸ்கட்ஸ் வந்துட்டே இருக்கு. லியோ, கூலின்னு அடுத்தடுத்து படங்களை டைரக்ட் செஞ்ச இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வந்து ஹீரோவா கூட ஒரு படம் நடிச்சுட்டாரு. ஆனா கைதி பார்ட் 2 பத்தி எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம இருந்தாரு. இப்ப கைதி பார்ட் 2 பத்தி அப்டேட் சொல்லிருக்காரு. அதாவது இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வந்து இப்ப நடிகர் அல்லு அர்ஜுன் அடுத்ததா நடிக்க போற படத்தை டைரக்ட் பண்ண போறாரு. சோ ரீசன்ட் இன்டர்வியூ ஒன்னுல கைதி பார்ட் 2 பத்தி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வந்து நடிகர் அல்லு அர்ஜுன் நடிக்க போற படத்தை அடுத்ததா நான் டைரக்ட் பண்ண போறேன். அந்த படத்தை முடிச்சிட்டு உடனே நான் கைதி பார்ட் 2 படத்தை டைரக்ட் பண்ணுவேன். கைதி பார்ட் 2 படத்துக்காக நான் சம்பளம் வந்து அதிகமா கேட்கல, கைதி பார்ட் 2 படத்துக்கு அதிக சம்பளம் கேட்டேன்னு ஒரு பொய்யான தகவல் பரவி வருதுன்னு சொல்லிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.